அனைவரும் வணக்கம், நான் உங்கள் செஃப் சகுலன். இங்கே நம்ம கேட்டரிங் யூனிட்லேருந்து ஒரு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். 250 பேருக்கு பிரியாணி. பிரியாணி பார்த்தீங்கன்னா இது மசாலா பிரியாணி, நம்ம கீ ரைஸ் கிடையாது. இதே டைமில் வந்து தம் பிரியாணியும் கிடையாது. ரைஸில் வந்து மசாலா போட்டு பண்ணுறோம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டான ரெசிபி. கீ ரைஸுக்கு ஒப்ப வந்து அதோட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கணும். இல்லை, நம்ம மசாலா எல்லாம் உள்ள கலந்து வரனால நல்ல வித்தியாசமாக இருக்கும். சிலவங்க கொஞ்சம் ஸ்பைசியாக சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை பொரித்து சாப்ஸ் பண்ணுறோம். அப்புறம் கிரேவி ஆர்டினரியாக பண்ணுறோம். ஆனியன் ரைத்தா, பிக்கிள், பாயசம், கொஞ்சம் இது சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு குருமா, அதெல்லாமே சேர்த்தான் பண்ணுறோம். வந்து இந்த ரைஸ் வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற வந்து செய்முறை வழக்கம் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. 32 கிலோ ரைஸ் போடுறோம். அதுக்கு ஒரு 40 கிலோ சைஸில் வந்து பெரிய வட்டை தான் அடுப்பில் வைக்கணும். நம்ம எப்பவுமே வந்து ரைஸ் தம் போடுற டைமில் நம்ம அந்த ரைஸுக்கு அளவோடு அந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் கூட பெருசாக இருக்குது, நல்ல அகன்ற பாத்திரமாக இருக்கணும். அப்போ அதை நம்ம உடையாமல் பண்ண முடியும். நீள பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணுறோம். இப்போ வந்து சிக்கனுக்கு வேலை நடந்துட்டு இருக்காங்க. இது வந்து சாப்ஸுக்கு மசாலா போட்டிருக்கிறோம். அப்படியே சிக்கனை பொரிச்சு தான் நம்ம சாப்ஸ் பண்ணுறோம். பொரிச்சு இருக்கிறது கிட்டத்தட்ட பொரிச்சு முடிய போகுது. அப்படியே வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம இந்த மசாலா பிரியாணி பண்ணுறதுக்கு அப்படியே வந்து இப்போ வட்டையத்துக்கு அடுப்பில் வைக்க போகிறோம். வட்டை அடுப்பில் வச்சு அப்படி வட்டை நல்லா சூடாகிட்டு மொத்தம் வந்து 20 கிலோவுக்கு 1 கிலோ தேங்காய் எண்ணெய். அப்போ மொத்தம் வந்து இந்த 32 கிலோ கிட்டத்தட்ட 1,600 கணக்கு பண்ணி தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி விட்டு, எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ அந்த பட்டை வகைகள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு மொத்தமாட்டம் வந்து 30 கிராம். இந்த 30 கிலோ தாளி போடுறோம். ஒரு 6 கிலோ வெங்காயம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஓரளவு வதங்கி வருது. நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகுறது வரை வதங்கணும். அதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இப்படி தெளிஞ்சு வர டைமில் ஆயில் நல்லா தெளிஞ்சு வர டைமில் 1/2 கிலோ முந்திரி சேர்க்குறோம். நம்ம இது வந்து மசாலா பிரியாணி என்னென்னா நம்ம இந்த கிஸ்மிஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ் அது எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மசாலா போடுறதுனால இந்த மசாலா காரத்தை கூட அப்படியே வந்து இனிப்பு கலந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அப்படியே கிண்டி விட்டுக்கிறேன். வெங்காயமும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகி வருது. நம்ம போட்ட முந்திரியை வந்து அப்படியே வந்து ஃப்ரை ஆகி வருது. இந்த டைமில் வந்து 1/2 கிலோ அளவில் பச்சை மிளகு சேர்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா கட் பண்ணாத மிளகு முழுசாக சேர்க்குறேன். அப்படியே வெள்ளை மிளகு 1/2 கிலோ சேர்க்குறேன். இப்போ 1/2 கிலோ புதினா சேர்க்குறேன். புதினா மஸ்ட்டு, புதினா செழிப்பாக இருக்கணும். புதினாவோட மனம் நமக்கு இந்த பிரியாணி ரைஸுக்கு அவசியமாக இருக்குது. அப்படியே 1/4 கிலோ அளவில் மல்லி இலையும் சேர்க்குறேன். எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி நைஸாக கட் பண்ணது நல்லா கிண்டி விட்டுக்கிறேன்.
இப்போ வெங்காயம் ஓரளவு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டே வருது. அந்த கலர் பாருங்க, வந்து மைனூட்டாக பார்க்குற டைமில் உங்களுக்கு தெரியுது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகும். அந்த டைமில் வந்து தக்காளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறும் வந்து ஒரு 2 கிலோ தான் சேர்க்குறோம். வந்து தக்காளி வந்து சேர்க்காம இருக்கக்கூடாது. ஜாஸ்தி சேர்த்தா வந்து தக்காளி சாதத்தை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு தெரியும். அதனால என்ன ஒரு அளவாக தான் சேர்க்கணும். தக்காளி சேர்க்காம இருந்தாலும் இது வந்து நம்ம பிரியாணி ரைஸில் எடுத்துக்கிட முடியாது. அதனால வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அளவுகள் இருக்குது. நம்ம வந்து 6 கிலோ வெங்காயம் சேர்த்ததுக்கு வெறும் 2 கிலோ மட்டும் தான் தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு புதினாவோட மணமும் நல்லா சூப்பராக மூக்க துளைக்கிற மாதிரி வந்து நல்ல மணம் வருது. இந்த டைமில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி நமக்கு வந்து ரொம்ப குழஞ்சி போகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ரொம்ப குழஞ்சி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம கடைசியில் பார்க்குற டைமில் தக்காளி இருக்கிறதே தெரியாது. அதில் வந்து நம்ம போட்டு வந்து அந்த கொஞ்சம் பச்சை மாறின உடனே அப்புறம் வந்து மசாலாவில் போட போகிறோம். அதுக்குள்ளால இப்போ வந்து நம்ம 1 கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறுறது வரை வதக்கி விடணும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா மாறிட்டு மசாலா சேர்க்க போகிறோம். இதுதான் பக்குவம். மசாலா பிரியாணி அப்படிங்கிற டைம்ல மசாலா சேர்க்கணும். அதனால தான் வந்து கிரீன் சில்லி வந்து அதாவது பச்சை மிளகா வந்து முழுசோட போட்டோம். வத்தல் பொடி பார்த்தீங்கன்னா நம்ம தம் பிரியாணியில் போடுற டைமில் வந்து 1 கிலோவுக்கு 10 கிராம், அதாவது 10 கிலோனா 100 கிராம் அந்த பேசிக்கில் போடுவோம். இதில் வந்து நம்ம நேர் ஆஃப் 1 கிலோவுக்கு 5 கிராம் கணக்கு பண்ணி 10 கிலோவுக்கு 50 கிராம். அப்போ வந்து மொத்தம் 32 கிலோவுக்கு வந்து 150, ஒரு 155, 160 கிராம் அந்த கணக்கில் தான் வரும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் எல்லாம் எந்த நான்வெஜ் உள்ளே போட்டாலும் அதுவும் வந்து கொஞ்சம் காரத்தை உறிஞ்சி இழுக்கும். இது வெறும் ரைஸ் அப்படிங்கிற டைமில் வந்து பிரியாணி ரைஸ் அப்படிங்கிற டைமில் இது வெறும் ரைஸ் தான் நமக்கு வந்து இந்த ஸ்பைசஸை உறிஞ்சி இழுக்கும். அதனால என்னென்னா காரம் வந்து இந்த பேசிக்கில் தான் போடணும். இப்போ வந்து 150 கிராம் அளவில் காரம் சேர்த்துக்கலாம். 155 60 கிராம் வரும். நம்ம 150 கிராம் கூட போதும். இப்போ எல்லாருக்குமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும். நம்ம சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி, இது நல்ல ஒரு மணத்தையும் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். 50 கிராம் அளவில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுறோம். இந்த எண்ணெய் அப்படி தெளிஞ்சிருக்கு பாரு. எண்ணெயிலே வந்து இந்த வத்தல் பொடி நம்ம நல்லா கிண்டி விடுற டைமில் நம்ம நல்ல சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். வத்தல் பொடியை கரம் மசாலா பொடி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். நல்ல ஒரு கலர் வந்துட்டு இந்த டைமில் 1 லிட்டர் கட்டி தயிர் சேர்க்கலாம். நல்லா கிண்டி விடுறோம்.
இந்த டைமில் கல்லுப்பு சேர்க்குறோம். 3/4 கிலோ அளவில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவை உண்டுன்னா ஒரு வாட்டி பார்த்து செக் பண்ணி, எப்பவுமே வந்து நம்ம உப்பு வந்து ஒரு 10% ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் எல்லாம் வந்து பிடிக்கிற டைமில் கொஞ்சம் நமக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அதை போட்டோம்னா கடைசியில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற போல ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால 10% ஜாஸ்தி போட்டுட்டோம்னா கடைசியில் வந்து தம்மாகி வர டைமில் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். 1, 1.5 கணக்கு பண்ணி அப்ராக்சிமேட்டாக ஒரு 48 லிட்டர் அளவில் தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, மூடியை போட போகிறோம். அப்படி மூடி போட்டு வைக்கிறோம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மீடியமாக தான் ஃப்ளேம் வச்சுருக்கிறோம். தீ வந்து ஒரு மீடியமாக வச்சா போதும். ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ அரிசியை நம்ம வந்து கழுவி ஊற போடுறோம். அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நல்ல ஒரு 5-6 வாட்டி வாஷ் பண்ணி தான் போடுறோம். அரிசி வாஷ் பண்ணுற டைமில் எப்பவுமே நம்ம வந்து அந்த அரிசியோட வெள்ளை கலர் மாதிரி ஒரிஜினல் தண்ணியோட கலர் வரணும். அதுவரை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டோம்னா ரைஸ் ஒட்டாமல் இருக்கும். ரைஸ் ஒட்டாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி வந்து ரைஸை ஊற போடுறாங்க. தீயை மீடியமாக வச்சு மூடியை போட்டுருங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பக்கத்தில் ஆயிடுச்சு. மூடியை எடுத்துட்டேன். நல்லா அப்படியே மதமாக கொதிச்சு வந்து பாருங்க. உப்பு எல்லாமே செக் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 10% ஜாஸ்தி இருக்குது. காரமும் லைட்டாக தெரியுது. காரம் ரொம்ப ஜாஸ்தியாகக்கூடாது. அப்போ வந்து வெந்து வர டைமில் லேசாக ஒரு சின்ன காரம் இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஊற வச்ச அரிசியை தண்ணி வடி வச்சு ஒரு அரிசியில் வச்சு அப்படி அரிசி இதில் நம்ம தூக்கி கொட்ட போகிறோம். எலுமிச்சங்காய் புளிச்சு புரியுது. சைடாட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். ரைஸை போட்டு ஆரம்பத்தில் தீயை நல்லா ஜாஸ்தி பண்ணி வைக்கணும். அப்புறம் ஒரு 2-3 கொதி கொதிச்சதுக்கப்புறம் தீயை மீடியம் ஆக்கி தம் போடுற டைமில் தீயை மொத்தமாக கம்மி பண்ணி தான் தம் போடணும். அதுக்கப்புறமாட்டு ஒரு 5 நிமிஷம் தாண்டி கனலில் இருக்கிற தீயை அணைச்சி மொத்தமாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தம் போட்டால் போதும். இப்போ 2 பெரிய எலுமிச்சங்காவோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த எலுமிச்சங்காய் சாறை அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்றேன். இப்போ தீயை நல்லா ஜாஸ்தி பண்ணி வச்சுருக்கு. நல்லா கொதிச்சு வருது. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா கொதிச்சு வருது. அப்படியே வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நம்ம அடியில் உள்ள ரைஸ் மேலே வர மாதிரி தான் கிண்டி விடணும். எப்பவுமே இந்த சைடாக தான் கிண்டி விடணும். ரைஸ் வந்து உடையாத அளவில் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, அந்த அரிசி லெவலும் தண்ணி லெவலும் கிட்டத்தட்ட சேம் ஆகிட்டு ஒரு 50% குக் ஆகிட்டு அர்த்தம். இந்த டைம் நம்ம தீயை மீடியம் ஆக்கணும். ரொம்ப எரிஞ்சிடக்கூடாது, மீடியம் ஆக்க போகிறோம். இப்போ 75% பார்த்தீங்கன்னா குக் ஆகிட்டு நம்ம ரைஸ் லெவல் மேலே வந்து பாருங்க, அடியில் கொஞ்சம் தண்ணி கிடக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் தாண்டி ஒரு வாட்டி கூட மறைச்சு அப்படியே தம் போட்டு வேண்டியதான்.
அப்படியே சூப்பராக ஃபினிஷ் பண்ணுறோம். நல்லா 100% நிதானமாக ஃபினிஷ் பண்ணி அப்படியே வந்து தம் போட போகிறோம். தீயெல்லாம் இந்த டைமில் வந்து கம்மி பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லா ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஃபினிஷ் பண்ணி 1/4 கிலோ மல்லி இலை இருக்குது. மல்லி இலை மேலே தூவி தான் தம் போட போகிறோம். ரைஸ் எல்லா இடத்துலையுமே வர மாதிரி இந்த மாதிரி லெவல் ஆக்கி விடணும். மல்லி இலை தூவி தான். அப்படி தம் போடுற டைமில் 1/4 கிலோ அளவில் நெய் சேர்க்குறேன். நெய் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டால் போதும். தம் ஆகிற டைமில் சூப்பராக நெய் உருகி எல்லா இடத்தோட நல்ல மணமும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப மணமும் டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கடுத்து இந்த நெய் சேர்க்கணும். இந்த கனல் மேலே போடுறோம். தீயை மொத்தம் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த சூடு மட்டும் இருக்கும். கனலில் உள்ள சூடு ஒரு 5 நிமிஷம் போல தாண்டி கனலில் உள்ள சூடே மொத்தமாக நம்ம அணைச்சி போட்டுருவோம். ஓகே, இப்படி 5 நிமிஷம் கிடக்கட்டும். அதுக்கப்புறமாட்டு வந்து தீயை மொத்தமாட்டு வந்து அணைச்சி போட்டுருவோம். இப்போ அந்த கனலில் இருக்கிற தீயையும் மொத்தமாக ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போட்டுக்கலாம். சூப்பரான இந்த மசாலா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ அப்படி தம் பிரிச்சுக்கலாம். அதை நல்லா இறக்கி விட்டு பாருங்க. அடியில் உள்ள ரைஸ் மேலே வரணும். போடுற டைமில் பாருங்க, அழகாக ஒத்த ஒத்தையாக இருக்குது. நல்லா வந்துருக்கு. இந்த மாதிரி தட்டி விடணும். சூப்பரான மசாலா பிரியாணி ரெடி ஆகிட்டு பாருங்க. ஓகே, நம்ம எத்தனை கிலோ போட்டாலும் பக்குவம் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். நல்லா வேகணும், நீட் நீட்டாக இருக்கணும், ஒத்த ஒத்தையாக இருக்கணும். இந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். கொஞ்சம் எடுத்துக்கிற பாருங்க, ரைஸ் வந்து நல்லா நீட் நீட்டாக இருக்குது, உடையாமல் இருக்குது, சூடாக இருக்குது. மசாலா எல்லாம் சேர்த்து போட்டனால நம்ம இதுக்கு சைடுக்கு எதுவும் இல்லாமல் கூட சாப்பிடலாம். நம்ம என்ன சாப்ஸு கிரேவி எல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆனியன் ரைஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வர டைமில் டேஸ்ட் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எந்த ஃபுட்டாக இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வேறு ஒரு ரெசிபியோட உங்களுக்கு. Bye bye, thank you.